ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு பியூட்டி டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஃபேஸ் பேக்குக்கு தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு முளை கட்டி வச்ச பாசிப்பருப்பு, பாசிப்பயிர் முதல் நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சா அந்த பாருங்கள், இந்த மாதிரி முளை கட்டி வருது பார்த்தீங்களா? இதை மாதிரி எடுத்துக்கிட்டாக்கா இன்னும் ரொம்ப பெனிஃபிட். அதனால தான் இதை மாதிரி எடுத்திருக்கேன். இதை மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து இதை மாதிரி எடுத்துக்கங்க. அப்புறம் வந்து அதுக்கு தேவையானது கோகோனட் ஆயில், அப்புறம் ஆரஞ்சு, இது மூணு தான் தேவை. அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து குழம்புக்கு தேங்காய் அரைச்சது. இதோடையே நம்ம இதையும் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். சரிங்களா? நைஸாக அரைச்சிப்போம். அரைச்சிட்டு காட்டவா? பாருங்கள், இதை மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. சரியா? இது வந்து இது கூட இன்னும் ரெண்டு சே பொருள் சேர்க்கணும். அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் போடும்போது நான் காட்டுறேன்.
அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டுங்க. உங்களுக்கு ஃபேஸ்க்கு தகுந்த மாதிரி கை கால் கைக்கு எல்லாம் கழுத்துக்கு எல்லாத்துக்குமே போடணும்னா நிறையாவே போட்டுக்குங்க. இது வந்து ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆரஞ்சு ஜூஸும் அந்த பேஸ்ட்டும் நல்லா பாசிப்பயிறு பேஸ்ட்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். தேங்காய் எண்ணெய் ஒரு ஒரு ஸ்பூனு இல்லைன்னா அரை ஸ்பூனு, நான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். தேங்காய் எண்ணெயும் அந்த பாசிப்பயிறு பேஸ்ட்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு திட்டு திட்டாக இருந்தாக்கா அப்புறம் அதில் வந்து ஒன்றும் செட் ஆகாது. எல்லாத்தையும் ஊற்றிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எவ்வளோத்துக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ மிக்ஸ் ஆகணும். இப்போ கையில் போட்டுக்கலாம். நான் வந்து முகத்தில் போட்டுட்டேன், அதனால் உங்களுக்கு நான் கையில் போட்டு காட்டுறேன். ஆல்ரெடி முகத்தில் கை கால்லாம் போட்டு கழுவிட்டேன், இருந்தாலும் உங்களுக்காண்டி நான் வந்து கையில் சும்மா போட்டு காட்டுறேன். ஒரு சில பேருக்கு பாசிப்பயிறு அலர்ஜி வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கையில் போட்டு டெமோ கையில் போட்டு பார்த்துக்குங்க. கையில் போட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த அரிப்பு ஏதாவது இச்சிங் ஏதாவது இருந்துச்சுனாக்கா பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஒத்துக்கிட்டால் போட்டுங்க. ஆனால் ஒன்றுமே பண்ணாது, இது வரைக்கும் அந்த மாதிரி ஆனதில்லை. சும்மா ஒரு இதுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி ட்ரை ஆனோடனே நல்லா ஸ்க்ரப் பண்ணணும். ஸ்க்ரப் பண்ணி கழுவணுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நல்லா அது ஸ்க்ரப்பாகவும் யூஸ் ஆகுதா, நல்லா முகம் ஷைனிங்காக க்ளோவிங்காக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களா. கழுவிட்டு காட்டவா? பாருங்க எப்படி இருக்குது, பாருங்கள் எப்படி இருக்குது. கழுவிட்டேன், தொடச்சிட்டு ஒன்றுமே இது மாய்ஸ்சரைசர் எதுவுமே நீங்கள் போட தேவையில்ல, அப்படியே விட்டுறலாம் முகத்துக்கு. ஏன்னா அதுவே மாய்ஸ்சரைசர் இருக்குல்ல, தேங்காய் பால் தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதுவே மாய்ஸ்சரைஸ். அதனால் எதுவுமே போட தேவையில்ல. அப்படியே ஷைனிங்காக க்ளோவாக இருக்குது, வள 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 வளன்னு இருக்குது. இதுவே கைக்கே எப்படி இருக்குன்னா நம்ம முகத்தில் எப்படி இருக்கும் பாருங்கள். ஓகேங்க, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய், thank you.